திருப்பூரை சேர்ந்த rithanya அவங்களோட தற்கொலை குறித்து ஏற்கனவே பேசியிருந்தோம். இப்போ நடிகை வினோதினி அவங்க நிறைய வீடியோஸ்லாம் பேசுவாங்க, நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதாவது அவங்களுக்குமே கூட நானும் கூட டிவோர்ஸ் வாங்கிட்டு கணவரை விட்டு பிரிந்து வாழ நினைத்தவள் தான். ஆனால் ஒரு 39 வயசில் வந்து அப்பா நிழலில் நான் வந்து வாழ நினைக்கல, இப்போ தனியாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ தனியாக வீடு தேடும்போது கூட ஒரு தனியாக ஒரு உமனுக்கு வீடு கிடைக்கல. அப்போ லைஃப்பை எப்படி ரன் பண்ணுறதுன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது. அப்போ விவாகரத்து வாங்கிட்டு வந்த ஒரு பெண்ணை இந்த சமூகம் எப்படி ட்ரீட் பண்ணுது அப்படின்னு ஏன் யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? விவாகரத்து வாங்கியிருக்கலாமே, தனியாக வாழ்ந்திருக்கலாமேன்னு நினைக்கிறீங்க. பட் ஆனால் அது எவ்வளோ கஷ்டம். அப்போ திருப்பூரில், இப்போ சென்னையிலேயே இவ்வளோ கஷ்டப்படுறேன்னும் போது திருப்பூர் மாதிரியான ஒரு ஊரில் அந்த பெண் என்ன செய்திருக்க முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ விவாகரத்து வாங்கணும்னு முடிவு செய்கிற பெண்கள் அடுத்த கட்டமான லைஃப்பை வந்து யாருடைய ஆதரவும் இல்லாமல் எப்படி நகர்த்த முடியும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அது ரொம்ப கடினமான விஷயம்தான். நம்ம தியரிட்டிக்கலி ஒரு ஆம் சேர்ல உட்காந்து ரொம்ப ஈஸியாக பேசிட முடியும். பட் அன்றாட வாழ்க்கையில் பெண்கள் என்னென்ன அச்சுறுத்தல்கள் எதிர்கொள்கிறாங்க, என்னென்ன பார்வைகளை எதிர்கொள்கிறாங்க, என்னென்ன பேச்சுக்களை எதிர்கொள்கிறாங்கன்றது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஒரு யங் உமனுக்கு இது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நிறைய டைம்ஸ் அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கூட வீட்டிலேருந்து யாரும் வரலையா, பெரியவங்களை போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்கள உட்கார கூட வைக்க மாட்டாங்க. நீ சின்ன பொண்ணு தானே அப்படின்ற மாதிரி அந்த போலீஸில் இருக்கிறவங்களே அதை ஒரு மாதிரி தான் கையாளுறாங்க. அண்டு இந்த ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை, நீங்கள் அந்த போலீஸ் ஸ்டேஷன் போங்க, நீங்கள் மகளிர் காவல் நிலையத்துக்கு போங்க அப்படின்னு இப்படி அலைக்கழிக்கும் போதே அந்த பெண்களுக்கு வந்து அதுவே ஏற்கனவே சோர்வாக இருக்க பெண்ணுக்கு இன்னும் எவ்வளோ சோர்வாக இருக்கும் பாருங்க. அப்போ லீகலி நம்ம நினைக்கிறோம், நம்ம இன்னைக்கு கோர்ட்டுக்கு போனால் நாளைக்கு டிவோர்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறோம்ல. அப்படி இல்லை, அதில் நிறைய சுற்றி அடிக்கிறப்படுகிறார்கள். அங்கே போய் எங்கெங்கே நிற்கிறோமோ நின்று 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 கெஞ்சி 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 அதுக்கு அந்த மூதேவிக்கிட்டே கெஞ்சிடலாமேன்ற லெவலில் அவங்களுக்கு தோணும். இவ்வளோ பேருக்கு நான் வந்து போய் ரொம்ப கெஞ்சி நின்று அப்படி சரணாகதி அடைகிறதுக்கு ஒரு ஆளை அட்ஜஸ்ட் பண்ணுறது ஈஸியோ அப்படின்னு நினைக்கிறக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த சமுதாயம் அவங்களை கொண்டு போகுது. இந்த மூணாவது விஷயம், அந்த பெண்ணுக்கு வந்து ஃபேமிலி ஆஃப் ஆரிஜின் இருக்குல்ல, அவங்க அம்மா அப்பா கிட்ட என்ன சப்போர்ட் இருக்குன்றது ரொம்ப பெரிய கேள்வி. நிறைய பேரண்ட்ஸ் வந்து அந்த ஊர் என்ன சொல்லும், சொந்தக்காரங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்காகவா எங்களுக்காகவாது நீ அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாதா, அம்மா அப்பா கஷ்டப்படுவாங்கன்னு யோசிச்சிருக்க கூடாதா அப்படிலாம் சொல்லும்போது அந்த பெண்ணுக்கு வந்து எந்த பக்கம் போனாலும் இடி விழுது, மேலே போகிறத தவிர வேறு சைடில் போகிறதுக்கு இடமே இல்லைன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை நம்ம ஏற்படுத்தி தரோம். இப்போ மற்ற நாடுகளில் இதுக்கு என்ன பண்ணுறாங்க, மற்ற நாடுகளில் எந்த விதத்தில் இது மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தா, அரேபியன் கண்ட்ரீஸில் இஸ்லாமிக் லா இருக்கிற கண்ட்ரீஸில் பெண்கள் வந்து கணவன் வேண்டான்னு விட்டுட்டு வர்றதுக்கு அவங்களோட மதம் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்ப் பண்ணுது.
இல்ல, அங்க பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இருக்கு.
சுதந்திரம், இப்போ சொத்துரிமை எப்பவுமே இருக்கு.
எப்பவுமே இருக்கு.
ஒரு பெண்ணுக்கு திருமணம் முறிவுன்னா அந்த பெண்ணே நான் என்னை விடுவித்துக் கொள்கிறேன் ஒரு குலான்ற ஒரு சிஸ்டம் வந்து முஸ்லிம் பெண்களுக்கு இருக்கு.
ஆண்கள் எப்படி தலாக் சொல்றாங்களோ பெண்களுக்கும் இருக்கு.
அது மாதிரி பெண்கள் குலா சொல்லிட்டு வரலான்றதுனால அவங்களால அதை ஃபேஸ் பண்ண முடியுது. அவங்களுக்கு அந்த சோஷியல் ஸ்டிக்மா இல்லை. அது ஒரு ஏற்கனவே திருமணமான பெண்ணை இஸ்லாமிய ஆண்கள் ரொம்ப எந்த விதமான மன சங்கடமும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை சொல்லி காட்டுறது இல்லை, அதை இஷ்யூ ஆக்குறது இல்லை, அந்த கல்யாணத்தில் உனக்கு குழந்தை இருக்கேன்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நபிகள் நாயகமே ஏற்கனவே திருமணமான பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அது எங்கள் மதத்தில் இது ஏற்புடையது, அது நன்மையானது, அது மேன்மையானதுன்னு அவங்க ஃபுல்லாக நம்புகிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ இல்லை. கிறிஸ்டியானிட்டியில இப்போ மற்ற நாடுகளில் அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் ஹிந்து மதத்தில் இது இன்னும் பெரிய இஷ்யூவாக தான் இருக்குது. என்னதான் நம்ம பேசி பேசி இந்த 75 ஆண்டுகளில் நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வந்தாலும் ஆக்சுவலி உமன் அந்த ஹிந்து கோட் பில் வந்து 1955 தானே வந்தது. ரொம்ப அதிகமான வருஷங்கள் அது புழக்கத்தில் இல்லைன்றதுனால நம்ம மனநிலையில பெரிய மாற்றம் இன்னும் வர வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணை பற்றி கிசு கிசுன்னு பேசுகிறதை ஸ்டாப் பண்ணணும். அவங்கவுங்க லைஃப்பில் 1000 பிரச்சனை, அவங்க பிரச்சனை அவங்க டீல் பண்ணுறாங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னா கம்முன்னு போன்ற லெவலில் நம்ம யோசிக்கணும்ல. அண்ட் இன்னொரு எல்லாத்தோட பெரிய கஷ்டம் என்னன்னா மற்ற ஆண்கள் அந்த பெண்ணை பார்க்குற விதம். ஓகே, அவங்களுக்கு பாதுகாக்க கணவன் இல்லைன்னா அப்போ நான் அப்ரோச் பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னு அது ஒரு உரிமையாக ஆண்கள் நினைப்பது பெண்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. சரி, போய் இன்னொரு பெண்கிட்ட சப்போர்ட் கேட்கலாம் அப்படின்னா பெண்களே சம்டைம்ஸ் டாக்ஸிக்காக இருப்பாங்க. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவங்கள முதல்ல கூப்பிடக்கூடாது, இவங்க ஏன் ஃப்ரண்ட் ரோலில் வந்து உட்காடுறாங்க, குழந்தைய அவங்க கிட்ட காமிச்சிங்க, வளக்காப்புக்கு அவங்கள கூப்பிடலாமா, அவங்களே டிவோர்ஸ் ஆனவங்க, அவங்களே பிரிஞ்சு இருக்கிறவங்க, அவங்களுக்கே குடும்ப வாழ்க்கை சரியாம அபசகனம் அமங்கலம் அப்படின்றதெல்லாம் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் பயந்து பயந்து பம்மி பம்மி தான் செயல்படுற சூழ்நிலை இருக்குது. இப்படி இது மொத்தமும் மாறணும். அப்போ ஃபஸ்ட்டு எங்கேருந்து சப்போர்ட் வரணும், மற்ற பெண்கள் சப்போர்ட் பண்ணணும். அது எவ்வளோ சிக்கலான இடத்துல அந்த பெண்
இப்ப வேலைக்கு போனா கூட வேலை செய்யற இடத்துல கேள்வி எழும்ல.
நிறைய டைம்ஸில் இந்த மாதிரி இஷ்யூவில் இருக்கும்போது நாங்களே பெண்களுக்கு கவுன்சில் பண்ணும்போது சொல்கிறோம், இது பெரிய இஷ்யூவாக போய் நீங்களே வலுக்கட்டாயமாக சொல்லாதீங்க, don't ask don't tell. யாரும் இதை பற்றி கேட்கலன்னா நீங்கள் இதை பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் விளக்கம் சொல்லி எல்லாரோட பரிகாசத்துக்கோ இல்லை எல்லாரோட அப்ரோச்சுக்கோ பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ டயரிங்காக இருக்கும். டெய்லி ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல. இது யாரும் கேட்காதப்போ இதை பற்றி பேசவே கூடாதுன்றது தான் ஸ்டாண்டர்டாக நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ இது பெரிய மாற்றம் வரணும்னா இது பெண்கள்கிட்டேருந்து தான் வரணும். பெண்கள் மற்ற பெண்களை சப்போர்ட் பண்ணணும். யுனைடடாக பெண்கள் நிற்கும்போது மிக வலிமையான ஒரு உயரமான கட்டடம் மாதிரி நம்ம உயர்வோம்ல, அப்போ ஆண்களும் சேர்ந்து வந்துடுவாங்க. அப்போ இதை பற்றி பேசக்கூடாது, ஒரு பெண் தனியாக இருந்தால் அவளை நம்ம கூப்பிடுறது தப்பு, அவங்கள பார்வை பார்ப்பது தப்பு, என்னவோ நமக்காக வெயிட் பண்ணுறாங்கன்னு நம்மளே கற்பனை பண்ணிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு, அதுன்னு சீப்பான பிஹேவியர்னு ஆண்களும் கொஞ்சம் மனமாற்றத்துக்கு உள்ளாவாங்க.
ஒருவேளை வேலைக்கு போற சம்பாதிக்கிற பெண்கள் ஒரு முடிவை ஈஸியா எடுக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இல்லை, என்னால் வேலைக்கு போகிறதுன்றது வந்து இன்னொரு ஆங்கிள் சார். படிக்காத பெண்கள் இதை செய்ய மாட்டாங்க. இல்லை, படிக்காத பெண்கள் தான் சீக்கிரம் விட்டுட்டு வராங்க.
Because அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, I have nothing to lose. நான் யாருக்கிட்டையும் போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு நான் பூ வித்தா பொழைச்சிப்பேன், நான் எங்கேயோ ஒரு ஒண்டி குடித்தனத்தில் போய் வாழ்ந்துப்பேன், என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்னு அவங்களோட ஒரு படிக்காத ஏழை கிராமத்து பெண்ணுக்கு இருக்கிற வீரம் வந்து ரொம்ப அதிகம். படித்த நகர்ப்புற பெண்கள் தான் பயப்படுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இழக்கிறதுக்கு தன்மானம்னு ஒன்று இருக்குது, ஃபேமிலி ஸ்டேட்டஸ்ன்னு ஒன்று இருக்குது, சொந்தக்காரங்களோட நன்மதிப்பை நம்ம இழந்துருவோமோன்னு இவங்க பயப்படுறாங்க.
பெண்கள் எல்லா கட்டத்திலுமே யாரையோ சார்ந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குல்ல.
ஆக்சுவலி பெண்கள் சார்ந்திருக்க வேண்டாம் சார். சூழ்நிலை அப்படி இருக்குது. கலாச்சார ரீதியாக நம்ம அப்படி பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி தனியாக ஒரு பெண்ணால் வாழ முடியாதெல்லாம் கிடையாது. நான் நிறைய தனி பெண்களை பார்க்குறேன், அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறாங்க. அவங்களே வீடை மற்றவங்களுக்கு வாடகை விடுற லெவல்லலாம் இருக்கிறாங்க.
இல்ல பிறக்கும்போது அப்பாவோட துணை தேவை.
இல்லை, அது அப்படித்தான் நமக்கு கற்பிக்கப்படுது. உமன் வந்து ஃப்ரீ ஏஜென்ட் கிடையாது. First she is owned by the father, or she is owned by the brother, or she is owned by the husband, or she is owned by the son. Owner வந்து அவங்க அந்த ஆம்பளை அப்படின்ற மாதிரி முன்னாடி இருந்தது. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ எல்லாமே மாறி இருக்கு. ஆனால் நம்ம மனசு இன்னும் பின்தங்கி இருக்கு. அதை நம்ம கொஞ்சம் முன்னேற்றி கொண்டு வரணும்.
யாரோ சொல்ல வேண்டியது கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்காங்கல்ல. யாருக்காகவோ கட்டுப்பட்டு.
அந்த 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 சூழ்நிலையில இல்லை, அந்த சூழ்நிலையில பெண்களும் போய் தங்களை தாங்களே நிறுத்திக்கிறாங்க.
இல்ல திருமணம் ஆகிற நேரத்துல சரி அப்பா சொல்றத அப்பாவுக்காக, அப்புறம் கணவருக்காக, அப்புறம் மகனுக்காகன்றது மாறிட்டே இருக்குல்ல.
ஏன் பெண்கள் அப்படி விட்டு கொடுக்குறாங்கன்னா, அந்த உறவு எனக்கு வேணும்னு நினைக்கிறதுனால விட்டு கொடுக்குறாங்க. நீ வேணா போடான்னு நினைச்சா விட்டு கொடுக்க மாட்டாங்கல்ல. ஆனால் யாரும் இந்த தனி ஒரு பர்டிகுலர் ஆளை வேண்டான்னு சொல்றதுக்கு பெண்களுக்கு மனசு அவ்வளோ சுலபத்தில் வரமாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அட்டாச்மெண்ட் இருக்குது, நன்றி உணர்வு இருக்குது, குடும்ப பாசம் அவங்களுக்கே தேவையாக இருக்குது. ஐயோ நம்ம அப்பா தானே, ஐயோ நம்ம காதலனாச்சு, ஐயோ நம்ம கணவனாச்சுன்னு இவங்களே உருகுறாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட பிறகு தான் அவங்களுக்கு பொறுத்தது போகும் போதும்னு அவங்க பொங்கி எழும்போது தான் சரிதான் போடான்ற லெவல் வரும்போது விட்டுடுறாங்க. பட் அன்டில் then நான் அன்புனால, நான் விட்டு கொடுக்கறதுனால, நான் அட்ஜஸ்ட் பண்ணுறதுனால, நான் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுனால எப்படியாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றிடணும்னா பெண்கள் போராடுறாங்க.
அப்ப அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ஓகே தான், நல்லது.
எந்த அளவு யார்கிட்டன்னு இருக்கு. ஓரளவுக்கு நியாயமானவங்க கிட்ட இருந்தால் ஓகே. எந்த அளவுக்கும் அநியாயமானவங்க கிட்ட இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க கூடாது. எக்ஸப்ட் உயிருக்கு ஆபத்து அந்த டைம்ல நீ பொங்காதமா கொஞ்சம் சும்மா இரு, அந்த இடத்துல பம்மிட்டு நீ செக்யூரிட்டியை உருவாக்கிட்டு அப்புறம் நீ வந்துரு அப்படின்ற இடத்துல அவங்க அப்படி பார்க்க வேண்டாம். பட் மற்ற இடங்கள்ல என்ன இஷ்யூனா சார், ரொம்ப தன்மானத்தை விட்டு கொடுக்குற பெண்களுக்கு மரியாதையே இல்லாமல் நடத்துறத அட்ஜஸ்ட் பண்ணிட்டு சகிச்சுட்டே இருக்கும்போது அவங்க அந்த ஸ்ட்ரெஸ் அவங்க உடம்ப டேமேஜ் பண்ணிடுது. அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் ரொம்ப சீக்கிரம் வந்துடுது. இளமையிலே அவங்களுக்கு முதுமைக்கான எல்லா நோய்களும் வந்துடுது.
அப்ப ஷேரிங் ஸ்பேஸ் உங்களுக்கு இல்லையா? ஒரு விஷயத்த வெளியே சொல்றதுக்கு?
அதுதான் பிரச்சனை. இப்போ திரும்ப இதில் ரிலீஜனுக்கும் இதுக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இஸ்லாமில் வந்து ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா அந்த மதத்துலேயே அந்த பெண்ணு போய் ஜமாத்தில் சொல்ல முடியும். ஜமாத்தில் அந்த பையனை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. நிறைய ஜமாத்லேருந்து கவுன்சிலிங்க்கு லெட்டரோட அனுப்புகிறாங்க. இல்லை அவங்க லெட்டர் பேடில் இந்த ஜமாத்லேருந்து அனுப்புகிறோம், இந்த தம்பதியை அனுப்புகிறோம், நீங்கள் கவுன்சில் பண்ணி அனுப்புங்கன்னு லெட்டர் ஜமாத்லேருந்து வருது.
கிறிஸ்டியானிட்டின்னா பாஸ்டர்ஸே பாஸ்டரல் கவுன்சிலிங் பண்ணுவாங்க. அவங்களாம் கவுன்சிலிங்கில் கோர்ஸ் முடிச்சு டிகிரி வாங்கியிருக்காங்க. அவங்களே கூப்பிட்டு வச்சு மத்தியஸ்தம் பண்ணி குடும்பத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சர்வீசஸ் கிறிஸ்டியானிட்டியில் இருக்குது. ஆனால் ஹிந்துயிசம்ல அது கிடையாது. நம்ம ஹிந்து நேஷன்னு நைஸாக சொல்லிக்கிறோம், செக்யூலர் நேஷன் இந்து நேஷன் ஆகணும்னு ஆசைப்படுறோம்ல. ஆனால் மற்ற கண்ட்ரீஸ், மற்ற ரிலீஜன்ஸ் அவங்க பீப்புளுக்கு பண்ணுற சர்வீஸ் கிவ் பேக் இருக்குல்ல, அவங்க கிட்டேருந்து காசு வாங்குறாங்க, அவங்க நம்பிக்கையை சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஆத்மாவெல்லாம் எடுத்துக்கிறாங்க, அவங்க ஆவியெல்லாம் எடுத்துக்கிறாங்க, எல்லாம் ஓகே. இந்த சோல் எல்லாம் அவங்க பார்த்துக்கிறாங்க, கணக்கு காட்டுறாங்க, தலை கணக்கு காட்டுறாங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் அவங்க திரும்ப கொடுக்குறாங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் வந்து நிற்போம், நாங்கள் நின்று கேள்வி கேட்போன்றது அவங்க செய்கிறாங்க. அந்த ஹிந்துயிசமில் இத்தனை கோயில் இவ்வளோ நிலம் இருக்குது, பில்டிங் இருக்குது, டேபிள் சேர் லைட் ஃபேன் எல்லாம் இருக்குது. ஆனால் அப்படி அதை இப்படி யூஸ் பண்ணணும், ஒரு மிஷினரி ஒர்க் பண்ணணுன்றது ஹிந்துயிசமில் இல்லை. அப்படி இல்லாததுனால ஹிந்து பெண்கள் தான் அதிகமாக கஷ்டப்படுறாங்க.
இல்ல அப்ப யார்கிட்ட அவங்க ஷேர் பண்ணணும் அதை?
இப்போ அவங்க சொந்தக்காரங்க கிட்ட ஷேர் பண்ணால்
இப்ப அந்த rithanya விஷயத்திலேயே சரி அப்பா அம்மா கிட்டேயும் சொல்ல முடியாத சூழல்ல அவங்க ஏதோ கால் பண்ணியிருக்காங்க, மெசேஜ்.
கவர்மெண்ட் வந்து ஹெல்ப்லைன் வச்சுருக்காங்க, விமென்ஸ் ஹெல்ப்லைன் இருக்குது. நிறைய டைம்ஸ் அதை வேலை செய்யலைன்னு அதை பற்றி ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. பட் சில சமயத்தில் அதை வேலை செய்யுது. அந்த மாதிரி விமென்ஸ் ஹெல்ப்லைன் அவங்க கால் பண்ணலாம். சாட் ஜிபிடி கிட்ட, கோ பைலட்டு கிட்ட, ஜெமினை கிட்ட கேட்டாலே அதுவே கவுன்சில் பண்ணுது. எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு இந்த என்ன பண்ணுறதுன்னே தெரியல, நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணணும், எப்படி நான் என்னை காப்பாற்றிக்கணும்னு சொன்னால் அதுவே அழகாக சொல்லுது. ஸ்டெப் 1 இதை பண்ணு, ஸ்டெப் 2 இதை பண்ணு, இவங்களை கால் பண்ணு, இந்த நம்பர் இதுதான், இவங்களுக்கு நீ மெசேஜ் அனுப்பு, இவங்களுக்கு நீ இமெயில் பண்ணு, இந்த ஹெல்ப்லைனை கால் பண்ணு, எல்லாமே அது சொல்லுது. மனிதர்கள் கிட்ட பேசணும் கூட அவசியம் இல்லை. ஏஐயே கரெக்டாக ஹெல்ப் தான் பண்ணுது. கரெக்டாக ப்ரொசீஜரெல்லாம் அது டெக்னிக்கலி கரெக்டாக சொல்லி தருது. ஸோ ஒன்றும் இல்லைனாலும் குறைந்தபட்சம் உங்கள் ஃபோன் கிட்ட கேளுங்க, அது உங்களுக்கு உதவி செய்யும். உங்களை ஜட்ஜ் பண்ணாது, உங்களை தேவையில்லாமல் கிரிட்டிசைஸ் பண்ணாது. அதுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. உங்கள் ஏரியாவில் யார் ஹெல்ப் பண்ணுவான்னு அதுக்கு தெரியும், அதுவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். பட் வெறும் ஏஐ கிட்ட மட்டும் நம்ம கை காட்டி விட்டுறக்கூடாது. இது கவர்மெண்ட்டோட வேலை. தொடர்ந்து நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கோம்னா, ஒரு விமனுக்கான ஓப்பன் ஹவுஸே இல்லை. எனக்கு ஒரு பிரச்சனை, இன்னைக்கு என்னால் இன்னைக்கு நைட் எங்கே போய் தங்குறதுன்னு தெரியல, புள்ள குட்டியோட நான் எங்கேயாவது போகணும், இந்த வீட்டில் இருந்தால் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, இந்த வீட்டில் இருக்கவே முடியல. இப்போ பெண்களை நல்லா தங்கள் மாதிரி இப்போ கிணத்துல குதிக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு நான் இன்னைக்கு அங்கே போய் தங்கிக்கிறேன், 2 நாள் சாப்பிட்டு தூங்கி எழுந்துட்டு என்ன பண்ணுறது நிதானமாக அவங்ககிட்டே கவுன்சிலிங் கேட்டுட்டு அப்புறம் நான் முடிவு பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கான ஒரு சேஃப் ஸ்பேஸ் இல்லை. ஒரு கிறிஸ்டியன் பொண்ணுக்கு இருக்குது, ஒரு முஸ்லீம் பொண்ணுக்கு இருக்குது, ஹிந்து பெண்ணுக்கு இல்லை. அப்போ அது மாதிரி ஒரு இடம் உருவாக்கணும்ல. அந்த காலத்துல அந்த சத்திரம் சாவடியெல்லாம் இருக்கும், அவங்க எல்லாரும் வந்து தங்குவாங்க. இப்போ வடலூர் போனால் வள்ளலார் இடத்துல போய் தங்கலாம். ஆனால் கன்சாலிடேட்டடாக எல்லாருக்குமான இடம்ன்றது ஒன்று இல்லை.
இனிமே அந்த மாதிரி இடங்கள் இருந்தால் ஒரு religious organisation, Hindu religious organisation அந்த மாதிரி சேஃப் ஸ்பேஸஸை உருவாக்குனா, அப்போ தெருவுக்கு தெரு கோயில் இருக்குது. எல்லா ஏரியா, இப்போ மயிலாப்பூர்னா அங்கே ஒரு முக்கியமான கோயில் இருக்குது, ட்ரிப்ளிகேன்னா ஒரு முக்கியமான கோயில் இருக்குது, திருவான்மியூர்னா ஒரு முக்கியமான கோயில் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலே இதுக்கான ஒரு ஸ்பேஸை கிரியேட் பண்ணிட்டோம்னா இந்த விமன் ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க. அத்தாரிட்டியோட கேள்வி கேட்கறதுக்கான அந்த கோயில் பேரை சொல்லி, இல்லை அந்த கோயில் பூசாரி பேரை சொல்லி, இல்லை அங்கே இருக்கிற கவுன்சிலிங் சென்டர் பேரை சொல்லி நம்மளால கேள்வி கேட்க முடியும். அப்போ அந்த ஊர்லேயே அந்த பிரச்சனை சால்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சேஃபான இடம். இது போலீஸ் ஸ்டேஷனில் செய்யக்கூடாதுன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டா என்னை வந்து நீ போலீஸ் ஸ்டேஷன் படி மிதிக்க வச்சுட்டல்ல, நல்ல குடும்பத்தில் போகிறத என்ன நீ அப்படி பண்ணிட்டல்ல, உன்னை என்ன பண்ணேன்னு ஒரு பழி வாங்கும் உணர்வு வருது. கோயில்னா எந்த பழி வாங்கும் உணர்வும் வராது. ஏன்னா it's known to be a safe place, healing place, அது காமனான பிளேஸ், பீஸ்ஃபுல் பிளேஸ்ன்றதுனால இந்த மாதிரி பழி உணர்ச்சி அங்கே வராதுன்றதுனால நம்ம புது புது சொல்யூஷன்ஸை யோசிக்கணுமே தவிர இருக்கிற பழைய சொல்யூஷன்ஸ் நம்ம யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. வெஸ்ட்டில் இருக்க சொல்யூஷன் நமக்கு இங்கே வேலை செய்யாது. வெஸ்ட்டில் ஒரு சோஷியல் ஒர்க்கர், கேஸ் ஒர்க்கர் வீட்டுக்கு வந்து விசாரிப்பாங்க. நம்ம ஊரில் அப்படி விசாரிக்கவும் முடியாது. எங்கள் வீட்டில் நீ ஏன்டா வந்து என்ன கேள்வி கேட்குறேன்னு அடிச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? இங்கே மதத்தின் பேரால் நம்மளால் நிறைய நன்மைகள் செய்ய முடியும். நம்ம புதுசாக அவுட் ஆஃப் the box கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசித்து அதை செய்தோம்னா நம்ம பெண்களுக்கு அது நன்மை பயக்கும்.